அனைவருக்கும் வணக்கம் சட்டமாக முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படும் அதன்படி எந்த மாவட்டத்துக்கு கனமழை பெய்யணும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடலுக்கு துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்கிற கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க போகலாம் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு வடகிழக்கு பருவமழை காரணமாக கனமழை பெய்துள்ளது ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய அடுத்த இரண்டு நாட்கள் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன் பிறகு தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன வடகிழக்கு பருவமழை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அதன்படி தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமல்ல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கேசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பொதில் நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கடலோர மாவட்டத்துக்கு நாளை நாட்கள் மழையின் தாக்கம் நீடிக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன் பிறகு வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதிகாலை வேலையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வேலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செலவிற்கு குறைய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மழையின் தாக்கம் நீடிக்கும் பெரும்பாலும் அன்றைய நாட்களும் வறண்ட வானிலை நிலவக்கூடும்ன தற்போது அறிவிக்கப்பட்டன தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்திலும் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேஸ்மெண்ட் மிதனையும் அவ்வப்போது இடியிடம் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச விற்பனையாக இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வருடா குபிடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் வந்தால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்